Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். கொழும்புல திருமணத்துக்கு ஆயத்தமாக இருந்த ஒரு குடும்பத்துக்கு நடந்த ஒரு சோகமான சம்பவம் தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க மொத்தம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். கொழும்புல இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு ஒரு குடும்பம் வந்து வேன்ல சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வந்து 8 பேர் வந்து சென்றிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த விமான நிலையத்துக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டிலிருந்து வருகிறார். அதாவது வந்து இந்த வேனுக்குள்ள இருக்கிற ஒரு பெண்மணியை திருமணம் செய்வதற்காக வெளிநாட்டிலிருந்து ஒரு நபர் வந்து கட்டுநாயக்க விமானம் நிலையத்துக்கு வருகிறார். அவரை அழைத்து செல்வதற்காக இந்த 8 நபர்களும், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த 8 நபர்களும் செல்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்ல 3 பேர் வந்து சிறுவர்கள். அதோட வந்து 2 பெண் பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் வந்து ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து திருமணம் வந்து நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில வந்து அந்த பெண்ணும் ஒரு பெண்ணும் அவருடைய திருமணத்துக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட அந்த நபர் வந்து அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு போயிருக்கிறார். இன்னொரு நபர் வந்து, அதாவது அந்த இன்னொரு அந்த வேனுக்கு இருக்கிற பெண் பிள்ளையினுடைய மாப்பிள்ளை தான் வெளிநாட்டிலிருந்து வாரார். ஆகவே அந்த மாப்பிள்ளை அழைத்து வரும் விதத்துல வந்து சாரதியாக அந்த ஒரு இன்னொரு மாப்பிள்ளையும் அதோட வந்து அவருக்கு அருகாமையில வந்து அந்த பெண் பிள்ளையும் அமர்ந்திருக்கிறார்கள். வலதுல சாரதியும் இடது பக்கமாக அந்த பெண் பிள்ளையும் அமர்ந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில வந்து எதிரே வந்த லொரியில வந்து அந்த வாகனம் மோதப்படுகிறது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பரிதாபகரமாக அந்த இடது பக்கம் இருந்த, அதாவது டிசம்பர் மாதம் திருமணம் வந்து வைக்கப்பட்டிருந்த அந்த பெண் வந்து அந்த இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்து போகிறார். அதோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல இருந்த அனைத்து நபர்களுமே காயப்படுகிறார்கள். மிச்ச 7 பேரும் கொழும்பு ஆதார வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள் மேலதிக சிகிச்சைக்காக. அதுல இன்னொரு பிள்ளையினுடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்கு. அதோட வந்து அந்த 3 சிறுவர்களும் வந்து இதுல பலத்த காயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். முக்கியமா இந்த சம்பவம் என்னென்று நடந்திருக்குன்னு சொன்னா, போலீசார் கூறிய வாகனத்தினுடைய அந்த வேனுடைய சாரதி வந்து தூங்கி இருக்கலாம் என்பது தொடர்பாக கருத்துக்கள் வந்து வெளியாக இருக்கிறது. அதோட வந்து பாத்தீங்கன்னா சொன்னா லொரியினுடைய சாரதி வந்து கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் வந்து நீதவான் முன்னிலையில வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த சம்பவம் ஒரு சோகமான சம்பவமா பதிவாயிருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு திருமணத்துக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து இவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டது என்பதை நினைக்க உண்மையிலேயே ஒரு மன வருத்தமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்புல வந்து இன்னொரு சம்பவம் ஒன்றும் நடக்கிறது. அதாவது வெளிநாட்டுல வந்து மகன் வந்து இருந்திருக்கிறார்.
இங்க வந்து அவருடைய வயது போன தாய் தந்தையர் வந்து கொழும்புல வந்து வீடுல வந்து தனியாக வசித்து வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டில் இருக்கிற அவர் அந்த மகனை வந்து பழி தீர்க்கிற விதமாக இங்க இருக்கிற அவருடைய வயோதிப தாயும் தந்தையும் வந்து ஒரு குறித்த கும்பலால வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு சினிமா பட பாணியில வந்து இந்த செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சினிமாக்கள்ல தான் அங்கே இருக்கிறார்கள் பழி வாங்குறதுக்காண்டி அவருடைய குடும்பத்தை கடத்துறது அல்லது குடும்பத்தை வந்து சீன்றது இவ்வாறான விடயங்கள் நீங்க பார்த்திருக்கலாம். அந்த வகையில இலங்கையிலையும் வந்து கொழும்புல இருக்கிற அந்த வயோதிப தாய் தந்தையை வந்து தாக்கியிருக்கிறார்கள் ஒரு கும்பல். ஏன்னு சொன்னா வெளிநாட்டில் இருக்கிற அந்த மகனை பழி வாங்குற விதமாக. இது தொடர்பாக போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அதோட வந்து இப்ப இருக்கிற ஜனாதிபதியினுடைய அதாவது அனுர அரசாங்கத்தினால வந்து பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த வகையில இந்த போதைப் பொருள் தொடர்பான ஒரு ஒழிப்பு செயற்திட்டமும் முன்னளிக்கப்பட்டு கொண்டு வந்தது எல்லாரும் அறிந்த விஷயம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட வெளிநாட்டுல இருக்கிறவர்களை கைது செய்வதற்கான மும்முரமான நடவடிக்கைகள் வந்து இப்ப மேற்கொள்ளப்படுகிறது. இது ஒரு நல்ல செயற்பாடு என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஏன் இந்த விஷயத்தை இந்த நேரத்துல குறிப்பிடுறேன் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கொழும்புல இருந்த அந்த வயோதிப தம்பதியினரை தாக்கியது வந்து இந்த போதைப் பொருள் கும்பல் என்பது தொடர்பாக போலீசார் வந்து கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் இன்று வரைய விசாரணைகளை மேற்கொண்டும் எந்த ஒரு சந்தேகத்தின் பேர்ல கூட எந்த ஒரு நபர்களையும் வந்து அந்த வயோதிப தாய் தந்தையை தாக்கியதற்கு எவருமே கைது செய்யப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமா நான் இந்த காணொலியில ரெண்டு விடயங்களை பற்றி சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து இந்த திருமணத்துக்கு ஆயத்தமான அந்த தம்பதி தொடர்பாக உண்மையிலே ஒரு சோகமான சம்பவம். அதோட வந்து நாங்க போக்குவரத்தை மேற்கொள்ள மிக அவதானமாக இருக்கணும், அது எங்களுடைய பக்கம் இருக்குது. அதோட இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய தாய் தந்தை அல்லது வந்து உங்களுடைய உறவுகள் இங்கே இருந்தா அவர்களையும் வந்து நீங்க வந்து இடையில வந்து மறந்துட மாட்டீங்க, நல்லா விசாரித்துக் கொள்வீர்கள். அது தொடர்பாக அந்த சம்பவம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.